தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தெருநாய் திட்டத்தில் ஊழல் செய்த திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தெருநாய் திட்டத்தில் ஊழல் செய்த திமுக. திமுக எல்லா திட்டத்திலையும் ஊழல் செய்யுது. ஒரு எந்த ஒரு திட்டம் போட்டாலும் அதில் ஊழல் இல்லாமல் கிடையாது, கையாடல் இல்லாமல் கிடையாது, ஆட்டையை போடாமல் கிடையாது. எல்லா திட்டத்திலையும் பணம் கையாடல் பண்ணுது, கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் நடைபெறுகிறது. கடைசியில் பார்த்தா இன்றைக்கி தெருநாய் திட்டத்தில் கூட திமுக ஊழல் செஞ்சுருக்கு. அதான் ஒரு கேவலம். சென்னை மாநகராட்சியில் நாய்கள் எண்ணிக்கை பெருகிருச்சு, அதுக்கு கருத்தடை பண்ணலாம் அப்படின்னு மாநகராட்சி கூட்டத்தில் முடிவு பண்ணி இருபது கோடி ரூபாயை ஒதுக்குனாங்க. எதுக்குன்னு கேட்டால், சென்னை மாநகராட்சியில் தெருநாய்களுக்கு கருத்தடை பண்ணுவதற்காக இருபது கோடி ரூபாயை மாநகராட்சியை ஒதுக்குனது. இருபது கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் எத்தனை நாய்க்கு கருத்தடை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா நூற்றி முப்பத்தொம்போது நாய்க்கு கருத்தடை பண்ணியிருக்கதா தகவல் வந்திருக்கு. இது ரொம்ப வேதனையான விஷயம். ஏன் ஒரு நாய்க்கு கருத்தடை பண்ண ஒரு ஐயாயிரரூவா செலவாகலாம், இல்லாட்டா ஒரு மூவாயிரரூவா செலவாகலாம். ஆனால் நூற்றி முப்பத்தொம்போது நாய்க்கு இருபது கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்கன்னா ஏறத்தாழ ஒரு பத்தொம்போது கோடி ரூபாயை வந்து இந்த திட்டத்தில் திமுக கொள்ளையடிச்சிருக்கு. அதுதான் உண்மை. எந்த திட்டத்தில் வந்து கொள்ளையடிக்கணும்னு ஒரு விவஸ்தை கிடையாதா? நூற்றி முப்பத்தொம்போது கோடி நாய்க்கு வந்து கருத்தடை பண்ணுவதற்கு, குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவதற்கு இருபது கோடி ரூபா செலவுனா நம்ப முடியுதா? நம்ப முடியல. ஏன்னா திமுகவுடைய ஊழல் அதுதான், இமாலய ஊழல். நம்ம வந்து அடுத்த ஆட்சிக்கு வரப்போகுதுலன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வோம்னு இப்போ வாய்ப்பு இருக்கும்போதே கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதான் உண்மை. இதில் உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டம். உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னா இப்போ நாலு வருஷம் கழிச்சு இப்போ இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த நாலு வருஷமாக அந்த ஸ்டாலின் எங்கே இருந்தாப்புல? மக்களுடன் கிடையாதா? எங்கே இருந்தாப்புல? தெருநாய் திட்டத்தில் போய் மு இருபது கோடி ரூபா கொள்ளையடிச்சிருக்காங்க. இதெல்லாம் மனசாட்சி இல்லையா? மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வர சட்டசபை தேர்தலை காத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு விரல் புரட்சி மூலமாக கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க, ஏற்படுத்த வேண்டும். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற மனநிலை மக்களுக்கு வரணும். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இன்றைக்கி தெருநாய் திட்டத்தில் ஊழல் பண்ணியிருக்காங்க, இன்னும் பல திட்டத்தில் ஊழல் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டை சுடுகாடு ஆக்கிடுவாங்க, தமிழ்நாட்டு கஜானாவை காலி பண்ணிடுவாங்க. ஆற்றுல தண்ணி வராது, ஆற்றுல மணல் இருக்காது. தமிழ்நாட்டில் அந்த திருப்பரங்குன்றம், பழனி மலை தவிர, கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு தவிர மீதி எந்த மலையும் தமிழ்நாட்டில் இருக்காது. கல்குவாரி மூலமாக மலையை பூரா வெட்டி எடுத்துருவாங்க. கம்மாயில் பூரா தூர்வாரம்னு சொல்லி நாசமாக்கிடுவாங்க, விவசாயத்தை அழிச்சிருவாங்க. அதனால் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மனநிலை மக்களுக்கு வரணும். வர சட்டசபை தேர்தலில் ஒரு விரல் புரட்சி மூலமாக மக்கள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்.